ஓம் வாராயி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி கடனும் தீர பதினோரு செவ்வாய்க்கிழமையில் இப்படி முடிந்து வையுங்கள், தீராத கடனும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருமே நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலையில் கடனை நம்ம வந்து அவசர தேவைக்கு வாங்கிறோம். ஆனால் திருப்பி வந்து கொடுக்கும்போது அதை நம்மளால் அந்த அளவுக்கு சீக்கிரமாக கொடுக்க முடிய மாட்டேங்குது. நிறைய பேர் எங்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க, நாங்கள் வட்டிக்கு மே அசலுக்கு மேலே வட்டி கட்டிட்டோங்க, ஆனால் எங்களால் வந்து அந்த கடனை முழுமையாக அடைக்க முடியவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து வருத்தப்படுறீங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஹவுஸ் லோன் இருக்குது, பைக் லோன் இருக்குது, ஃபோன் லோன் இருக்குது, இவ்வளவு கடனையும் எங்களால் சமாளிக்கவே முடியலை. இந்த கடன்லாம் நாங்கள் சீக்கிரம் வந்து திருப்பி செலுத்திடணும், வருமானம் வந்து எங்களுக்கு அதிகரிக்கணும். நம்மளுக்கு எப்போ வருமானம் பண வரவு அதிகரிக்கிறதோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம அந்த கடனை திருப்பி செலுத்திடுவோம். இதை வந்து நாம் இந்த பரிகாரத்தை வந்து பதினோரு செவ்வாய்க்கிழமை செய்யணுங்க. இதை தொடர்ந்து நாம் வந்து பதினோரு செவ்வாய்க்கிழமை நிச்சயம் நீங்கள் செய்யணும். பெண்கள் வந்து மாதவிடாய் காலம் வந்துட்டா நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னு அதை வந்து நீங்கள் அந்த வாரத்தை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைகள் யாராவது இருக்காங்கன்னா அந்த வாரம் அவங்கள விட்டு கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து இந்த பரிகாரத்தை செவ்வாய் ஹோரை நேரத்தில் நாம் செய்யணும். எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் ஹோரை நேரம் என்ன, காலை ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, மதியம் ஒன்று டு இரண்டு அப்படிங்கிற நேரத்தில் வந்து நம்மளுக்கு செவ்வாய் ஹோரை நேரம் வந்து வரும். இது எல்லா செவ்வாய்க்கிழமையும் இதே நேரத்தில் தான் நம்மளுக்கு வரும். அதனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து எல்லாருக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய டைம் என்ன அப்படின்னா எட்டு டு ஒன்பது. இந்த டைமில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒர்க்குக்கு போகிற பெண்களாக இருந்தாலுமே அந்த இரவு நேரத்தில் மேக்சிமம் பேர் நம்ம வீட்டில் தான் இருப்போம். அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்தில் நான் இப்போ சொல்லக்கூடிய முறையில் செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு நிற துணி நாம் வந்துட்டு இதை முடிச்சு தான் நம்ம வைக்க போகிறோம். அதற்கு தகுந்த மாதிரி முடி போடுற மாதிரி நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் நாம் என்ன செய்யணும்னா பதினோரு ரூபாய், ஒரு பத்து ரூபாய், ஒரு ஒரு ரூபாய் இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். பதினோரு ரூபாய் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதையும் நீங்கள் அந்த பதினோரு ரூபாய் கூடவே சேர்த்து வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து விட வேண்டும், கடனெல்லாம் அடைத்து விட்டு நாங்க வந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும், எங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான உள்ளன்போட மனமுருகி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த முடிச்ச வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகருடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாதத்துல நீங்க வச்சிருங்க. நாம இதை வந்து பதினோரு வாரம் தொடர்ந்து இதே மாதிரியே செய்ய போறோம். இதற்கு ஒரு டப்பா மாதிரி இருந்ததுன்னா கூட அந்த டப்பால போட்டு நீங்க அதை மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன் பண்ணியே வச்சிருங்க. ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆனால் அதை க்ளோஸ் பண்ண வேண்டாம், அதை அப்படியே திறந்த வாரே நீங்க வந்து முருகப்பெருமானின் பாதத்திலே வச்சிருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க இதே மாதிரி செவ்வாய் ஹோரை நேரத்தில் காலையில செய்றீங்கன்னா காலையில ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இரவு செய்கிறோம் நாங்கள் வந்து எங்களுக்கு இரவு நேரம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இரவு நேரம் உங்கள் வசதிக்கு எந்த டைமில் எந்த நேரத்தில் உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. செஞ்சு முடிச்சுட்டு இப்போ பதினோரு வாரம் வந்து நம்ம தொடர்ந்து இதை வந்து செஞ்சிட்டோம். இந்த பதினோரு வாரம் செய்த அந்த அமௌண்ட் இருக்கும் இல்லைங்களா, நம்மளுக்கு வந்து அந்த காசு இருக்கும். அந்த காசை வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு என்ன கடன் உங்களுக்கு தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சி முடிச்சு வச்சிங்களோ அந்த கடன் தீர்ந்த பிறகு இந்த பதினோரு ரூபாய் முடிந்து வைத்த காசை நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போகும்போது அங்கு இருக்கக்கூடிய உண்டியல்ல நீங்கள் சேர்த்துருங்க. இவ்வளவுதான். நாம் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். தொடர்ந்து பதினோரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. முருகப்பெருமான் கிட்ட விடாம கேளுங்க, என்னோட கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும்னு முருகப்பெருமான உள்ளன்போட மனமுருகி கேளுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடனில் இருந்து முருகப்பெருமான் காப்பாற்றுவார். இன்றைய தின காலகட்டத்தில் நம்மளுக்கு கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். அதனால நம்பிக்கையோட பதினோரு செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க செய்யணும். இதை வந்து மாதவிடாய் காலம் இருந்தா பெண்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யக்கூடாது. சுத்தபத்தமா இருக்கணும். நீங்க வந்து குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறமாக நீங்க இதை செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை நம்மளுக்கு தரும். அதே மாதிரி இரவு நேரத்துல நீங்க செய்றீங்கன்னா மார்னிங்ல இருந்தே நீங்க வந்து நான்வெஜ்லாம் எதுவுமே எடுத்துக்க கூடாது. இரவு நேரம் நீங்க வேலை முடிந்து வர்றீங்க அப்படின்னா கூட சும்மா நீங்க சுத்தமாக தான் இருக்கிறீங்க, அசைவமெல்லாம் சாப்பிடலைன்னா கூட நம்மளுக்கு வந்து உடம்போட நீங்க வந்து குளிச்சுட்டு தலையில வந்து தண்ணி தெளிச்சுட்டு கூட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து கடனெல்லாம் தீர்ந்து நீங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழ்வீங்க. அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது முருகப்பெருமானிடம் நிறைந்த அன்போடும் நம்பிக்கையோடும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். அவ்வளவுதான். வேற எந்த ஒரு பெரிய ஒரு வழிபாடோ மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாது. இந்த ரொம்ப எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இது வந்து பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு எளிமையா இருக்கும். ஆனா நம்மளுக்கு இதனுடைய பலன் வந்து அந்த கடனை நம்ம திருப்பி செலுத்து அப்பாட இந்த கடனை நம்ம எப்படி அடைச்சோம்னே தெரியலையே, அந்த அளவுக்கு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் பெறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய ஊற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.